Hi everybody, superstar Rajinikanth மட்டும்தான் கடைசி Hope. கண்டிப்பா கூலியில ஆயிரம் கோடி அடிச்சு தும்சம் பண்ணுவாரு, பொதுமக்களின் கருத்து. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக போகிறது என்று படக்குழு அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதிரடியா படக்குழு ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. முதல் பாடலை வெளியிட்டு சும்மா அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இந்த அதிர்வலையின் காரணமாக இப்போ நிறைய சேனல்கள், யூடியூப் சேனல்கள்லாம் பப்ளிக் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. இந்த பாடலை பத்தி உங்களுடைய கருத்து, இந்த படம் அப்படின்னு கேட்கக்குள்ள அங்க பப்ளிக் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, கூலி படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு உறுதியா சொன்னது மட்டும் இல்லாம, கடைசி நம்பிக்கை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான், தலைவரால தான் முடியும் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு போறாங்க. கூலி படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட்.
தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் தௌசண்ட் க்ரோர்ஸ் தலைவர் தான் அடிக்க போறாரு கன்ஃபார்ம். தமிழ் சினிமாவுக்கு ஒரே ஹோப்பு, கடைசி ஹோப் அவர் தான். அவர் தௌசண்ட் க்ரோர்ஸ் அடிச்சு கொடுத்தா உண்டு.
கேட்டீங்களா நண்பர்களே? பப்ளிக்கே சொல்றாங்க, அதாவது தமிழ் சினிமாவுடைய ஒரே ஹோப்பு, கடைசி ஹோப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் தான் முடியும் ஆயிரம் கோடி அடிக்கிறது. ஏன்னா அவர் சொல்றது உண்மைதானுங்க. முதல் இருபத்தஞ்சு கோடி தலைவருடைய படம் தான், முதல் ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் நூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் நூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் இருநூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் இருநூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் முந்நூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் முன்னூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் நானூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் நானூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் ஐநூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் ஐநூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் அறுநூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் அறுநூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் எழுநூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் எழுநூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் எட்நூறு கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் எட்நூத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் தொள்ளாயிரம் கோடியும் தலைவருடைய படம் தான், முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியும் தலைவருடைய படம் தான். டூ பாயிண்ட் ஓ ஓகேங்களா? இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு கூலி படம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அதை தான் பப்ளிக்கா பப்ளிக் பேசியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள், இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர்லாம் பேசிட்டு இருந்தாங்க, கூலி படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு. இப்போ பப்ளிக்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செய்தித்தாள்லையும் வந்திருக்கு. நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்க போய் பார்க்கலாம். இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம், ஒரு பார்சல் எடுத்து வைங்கப்பா அப்படின்னு இப்போ பப்ளிக்கே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் யாருப்பா சொல்லணும்? அதுல நிறைய ஹேட்டர்ஸுங்கெல்லாம் வேற வழி இல்லாம பாட்டு நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லிட்டு போறாங்க. அதுல பேட்டி கொடுத்த அத்தனை பேரும் பாட்டு ரொம்ப சூப்பர், அருமையா இருக்கு, அனிருத் அவர்கள் கலக்கிட்டாரு. தலைவருடைய ஸ்டைல் சொல்லவே தேவையில்ல, டான்ஸ் மிரட்டிட்டாரு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், தலைவருடைய பாடல் வெளியாயிடுச்சு, ஃபர்ஸ்ட் சிங்கிள். அதில் பார்த்தீங்கன்னா தலைவர் ஒரு கொஞ்சம் ரெண்டு மூணு சீனில் தான் வர்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி செகண்டு அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டாங்க தலைவருடைய பிறந்த நாளுக்கு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல் வெளியாகி தலைவரே காணாம தலைவர் என்ன இந்த பாடலில் கேமியா பண்ணியிருக்காரா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா அது சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க, ஓவர் ஹைப் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. தலைவரை திரையில பார்த்து கொண்டாடுங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவ்வளோ மாசா இந்த பாடலில் ஆடி இருக்காராம். முக்கியமாக காரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டெப் போட்டு மிரட்டிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தவங்களாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த பாடலை கேட்டீங்களா? சிக்குடு வைப் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்குன்னு பப்ளிக்கா பப்ளிக்கே பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க. கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோலாம் தலைவருடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்துடும். நீங்க ஈஸியாக பார்த்துக்கலாம், உங்களை தேடி வந்துடும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.